طالب الرفق وجل الخير والسعد.
الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையில் ஒரு தவணையுடன் கூடிய வாழ்க்கையைத்தான் நமக்கு தந்திருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட கால தவணை, அந்த தவணை முடிந்து விட்டால் ஒரு நொடி கூட பிந்தாது முந்தாது. எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் அவருக்கென்று ரிசுக்கு இரணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அதை அடைந்தே தீர்வார். அவர் அதனை இழக்கவும் முடியாது, அதிகமாக எடுக்கவும் முடியாது. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுகித்தே தீரும் என்ற அந்த இறை வாக்கின் அடிப்படையிலே நம்மில் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக மரணம் என்பது நிச்சயமாக உண்டு. அந்த அடிப்படையில் நம்மில் ஒருவர் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ உறவினர்களோ மரணத்தை சந்தித்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த சந்தர்ப்பத்திலே நாம் அவருக்கு என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மௌத்துக்கு வயதில்லை என்று சொல்வார்கள். பிறந்த குழந்தை மரணிக்கிறது, பிறப்பதற்கு முன்பாகவே வயிற்றில் உயிரோடு இருக்கும் குழந்தை மரணிக்கிறது. பிறந்து ஓராண்டுகள், ஈராண்டுகள் அல்லது 50 வருடங்கள் அல்லது 70 வருடங்கள், எப்பொழுதும் அந்த மௌத் அந்த உயிருக்கு வரும் என்பதே தெரியாது. ஆக மொத்தத்தில் அனைவருக்குமே மௌத் என்பது இறைவனால் நிச்சயிக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அந்த அடிப்படையிலே ஒரு அடியாருடைய குழந்தை இறந்து விட்டால் நம்முடைய மார்க்கம் அதற்கு என்ன வழி சொல்லுகிறது என்பதைத்தான் சொல்லுகிறார்கள். அப்போ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு அடியானுடைய குழந்தை மௌத்தாயிருச்சுன்னு சொன்னா வானவர்களிடத்தில் அல்லாஹ் என்ன செய்யறானா, என் அடியானுடைய குழந்தையின் உயிரை கைப்பற்றி விட்டீர்களா அப்படின்னு கேட்பானா. ஆமாயா அல்லாஹ் என்று சொல்வார்கள். மறுபடியும் அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா கேட்பானா, என் அடியானுடைய இதயத்தை, இதய கனியை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்களா என்று. ஆம் என்று மலக்குமார்கள் கூறுவார்கள். என் அடியான் என்ன கூறினான் என்று கேட்பான். ஏனென்று சொன்னால் குழந்தையை உயிரை எடுப்பது என்பது ஒரு வயதானவர்களுடைய உயிர் எடுக்கும் போது இருக்கக்கூடிய வேதனையை விட இந்த குழந்தையினுடைய உயிர் எடுக்கும் பொழுது இருக்கக்கூடிய வேதனை மிக அதிகமானது. அது குறிப்பாக அந்த குழந்தையை பெற்றவர்களுக்கு. அதனால அடியானுடைய இதயக்கனியை கைப்பற்றிட்டீங்களா நல்லா ஸ்பெஷலாக கேட்கிறான். சரி, இவ்வளவு பெரிய உச்சகட்டமான ஒரு சோதனையை, உயிரெடுக்கும் ஒரு விஷயத்தை அந்த அடியானுக்கு கொடுத்துட்டோமே, அவன் என்ன சொன்னா அப்படிங்கிறத அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு என் அடியான் என்ன கூறினான் என்று கேட்பான். யா அல்லாஹ், உன்னை புகழ்ந்தான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறினான். அதுதான், எதுவுமே நம்ம கையில கொண்டு வரல, அவன்கிட்ட இருந்து வந்துச்சு, அவன் பக்கமே மறுபடியும் திரும்ப போகக்கூடியதா இருக்குது. கொடுத்தவன் வாங்கிக்கிட்டான், கொடுத்தவன் எடுத்துக்கிட்டான் என்பதாக உன்னை அவன் புகழ்ந்தான் என்று மலக்குமார்கள் கூறுவார்கள். உடனே அல்லாஹ் தாலா சொல்லுவான மலக்குமார்களுக்கு, சொர்க்கத்தில் அந்த அடியானுக்காக ஒரு வீடை கட்டுங்கள். இந்த நிலைமையிலும் அவன் என்னை கொண்டு பொறுமை கொண்டு என்னை புகழ்ந்தவனாக இந்த சோதனையை ஏற்றுக்கொண்டான் அல்லவா, இதற்கு பரிகாரமாக சொர்க்கத்தில் என்ன செய்யுங்க, ஒரு வீட்டை கட்டுங்கள். அந்த வீட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? என்னை புகழ்ந்தா இல்லையா, அதனால அந்த வீட்டுக்கு பேரு புகழ் இல்லம்னே வைங்க, பைத்துல் ஹம்து என்று புகழுக்குரிய வீடு என்று பெயர் சூட்டுங்கள் என்று அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ குழந்தை இறந்தாலும் நாம் அல்லாஹ்வை கொண்டு பெருமை கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாக சொல்ல வேண்டும். நம்மில் எத்தனை வயதோடவர்கள் மரணித்தாலும் கூட நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான். ஐயோ போயிருச்சே என்ற அந்த வார்த்தைகள் வந்து விடாமல் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்குண்டான கூலியை பகரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தாமல் இருப்பதே கிடையாது. எதை இழந்தோமோ அதற்கு பகரத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி விடுவான். அந்த பகரம் இழந்ததை விட சிறந்ததாக இருக்கும். அதுதான் நிதர்சன உண்மை. இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான இன்னொரு விஷயத்தையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுடைய குழந்தை இந்த உலகில் நான் கைப்பற்றி அவன் அதை பொறுமையாக சகித்துக் கொண்டால் அவனுக்கு கூலியாக சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறியதாக கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெண் மக்களில் ஒருவர் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா தன் மகன் இறந்து விட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி அனுப்பினார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பேரன்.
இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி. அப்போது வந்தவரிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், என் மகனிடம் சென்று நிச்சயமாக கொடுத்த அல்லாவுக்கு எடுத்துக்கொள்ளவும் கொடுக்க உரிமை உண்டு என்று சொல்லுங்கள். ஒரு நபி தன்னுடைய மகளுக்கு சொன்ன செய்தி இதுதான். அப்ப இந்த உம்மத்துக்கு முன்மாதிரியாக நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிவிட்டு நம்ம அல்லல்லா அப்படின்னு சொல்லி பதறி போய் ஓடாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதானமாக அந்த பாசத்தை மனசுக்குள்ள வச்சு அல்லாஹ்வுடைய அந்த நாட்டத்தை புரிஞ்சு கொள்றதுக்காக ஒரு தர்பியத்தை தன்னுடைய மகளுக்கு சொல்லி அனுப்புறாங்க. இப்படி அல்லாஹ்விடம் உள்ள ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு. என் மகளை பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், பொறுமையாக இருந்து நன்மையை நாடும்படி அவருக்கு கட்டளையிடுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஒரு நீண்ட ஹதீஸினுடைய ஒரு பகுதி. இந்த செய்தியெல்லாம் சொல்லி உயிர் கைப்பற்றப்படுவது, அதிலும் பிறந்த குழந்தைகள் அல்லது சிறு பிராயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படுவது என்பது உண்மையிலேயே வேதனைக்குரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட, அந்த சமயத்திலும் நாம் எந்த ஒரு வார்த்தைகளையும் இறைவனுக்கு மாற்றமாக விட்டு விடாமல் இறைவனுடைய பொருத்தத்திற்குரிய அந்த வார்த்தையை நாம் வெளிப்படுத்துவதுதான் ஒரு மூமினுக்குண்டான வழிகாட்டுதல், ஒரு மூமினுக்குண்டான அழகும் கூட. இதைத்தான் இந்த பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சரிங்க, இப்படி உயிருக்கு உயிரான அத்தாவோ அம்மாவோ பிள்ளையோ அண்ணனோ தம்பியோ இப்படி பாசத்திற்குரியவர்கள் மௌத்தா போகும்போது எப்படிங்க அழுகாம இருக்க முடியும்? அப்ப அழுகிறது ஒரு குற்றமா? அழுகிறது இஸ்லாத்தின் பார்வையில பாவமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா, அழுகிறத பற்றியெல்லாம் மார்க்கத்தில் எந்த தடையும் சொல்லலை. கண்கள்ல இருந்து கண்ணீர் விட்டு அழுகிறது இருக்குது, தேம்பி தேம்பி ஏங்கி ஏங்கி அதை நினைச்சு, அவர்களுடைய உறவை நினைச்சு, அவருடைய பாசத்தை நினைச்சு, அவருடைய அந்த கண்ணியமான நடைமுறையை நினைச்சு, நம்ம மேல எவ்வளவு அக்கறையா இருந்தாங்கிறதெல்லாம் நினைச்சு நம்ம அழுகிறது இருக்குது. அதுக்கு மார்க்கத்துல எந்த தடையும் கிடையாது. மார்க்கம் இதுல ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். என்ன ஒழுக்கம்? அழுங்க, ஆனா என்ன செய்யாதீங்க, ஒப்பாரி வச்சு மட்டும் அழுகாதீங்க. ஓன்னு என்ன செய்யாதீங்க, ஒப்பாரி வச்சு அழுகாதீங்க. அடுத்த பாடத்துடைய தலைப்பு அதுதான். சப்தம் ஒப்பாரியின்றியும் இறந்தவருக்காக சப்தமின்றி ஒப்பாரி வைத்து அழுகாமல் அழுவது கூடும் அப்படிங்கிற சம்பந்தமான பாடம். என்ன சொல்ல வர்றாங்கிறது இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய எல்லா சோதனைகளையும் அவனை கொண்டு புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. எதை சொன்னோம் இதை கேட்டோம் என்று விளங்கி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக மென்மக்களாக நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.